ராவணன் இன்னும் உயிருடன் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ராவணனுக்கு இது போன்ற ஐந்து கனவுகள் இருந்தன. அவை நிறைவேறாமல் இருந்தன. முதலாவது, ராவணன் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்திருந்தால் மதுவை மணமற்றதாக மாற்றியிருப்பான். மதுவில் எந்த வாசனையும் இருக்கக்கூடாது. அதனால் அனைவரும் மது அருந்துவதை அனுபவிக்க முடியும். அதைப் பற்றி யாருக்கும் தெரியாது என்பதே அவனது விருப்பம். இரண்டாவது, நண்பர்களே, ராவணன் தானே கருப்பாக இருந்ததால் பூமியில் உள்ள அனைத்து மக்களும் அழகாக மாற வேண்டும். அதனால் யாரும் தனது நிறத்தால் தன்னை அவமதிக்க முடியாது என்று அவன் விரும்பினான். மூன்றாவது, ராவணன் கடலின் உப்பு நீரை இனிமையாக்க விரும்பினான். அதனால் உலகில் ஒருபோதும் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படாது, யாரும் தாகத்தால் இறக்கக்கூடாது. நான்காவது, ராவணன் தங்கத்தை மிகவும் விரும்பும் வகையில் தங்கத்தை மணம் மிக்கதாக மாற்ற விரும்பினான். ஐந்தாவது, ஒரு நபர் இறந்த பிறகு சொர்க்கம் அல்லது நரகத்தை அடைகிறார். ஆனால் இதற்குப் பிறகு ராவணன் இந்த விதியை மீற வேண்டும். சொர்க்கத்திற்கு ஒரு ஏணியை உருவாக்க அவன் திட்டமிட்டிருந்தான். அதன் உதவியுடன் ஒருவர் உயிருடன் இருக்கும் போது சொர்க்கம் செல்ல முடியும். ஆனால் இந்த பணியை முடிப்பதற்கு முன்பே ராவணன் ஸ்ரீ ராமரால் கொல்லப்பட்டார்.
Cocaïne, cocaïne, j'ai ma femme. Je suis une blonde.